தலைமை கழக பேச்சாளர் கொலம்பஸ் மீரான் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மனிதநேய அரசியலும் மாமகவின் சாதனை என்ற தலைப்பில் இந்த பொதுக்கூட்டத்துடைய தலைமை பொறுப்பை வீட்டிருக்கக்கூடிய எமது கழகத்தின் புளியங்குடி நகர கழக தலைவர் அன்பு சகோதரர் ஏ சையதலி பாதுஷா அவர்களே, அவர்களோடு பயணிக்கின்ற அத்துணை சகோதரர்கள் மீதும் எனக்கு பின்னால் உரையாற்ற வருகை புரிந்துள்ள எமது கழகத்தின் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் முகமது யாக்கூப் அவர்களே, அவர்களோடு பயணிக்கின்ற அத்தனை நிர்வாகிகளே, இறுதியாக சிறப்புரையாற்ற வருகை புரிந்துள்ள தலைமை கழக பேச்சாளர்கள் முகமது ஹுசைன் அவர்களே, அண்ணன் நைனார் முகமது அவர்களே, துணை பொதுச் செயலாளர் மைதீன் சேட்கான் அவர்களே, இறுதியாக மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில தலைவரும் பாபநாச சட்டமன்ற உறுப்பினருமாகிய தலைவர் பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்களே, இந்த துண்டறிக்கையில் போட்டிருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் வாசிக்க வேண்டும் என்றுதான் என் மனம் தோன்றுகிறது. காலத்தின் அருமை கருதி இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, தாய்மார்களே, ஜமாத்தார்களே, உங்க அத்தனை மீதும் எல்லாம் வல்ல என்னுடைய சாந்தியும் சமாதானம் என்று உண்டாட்டுமாக. மனிதநேய மக்கள் கட்சி அரசியலில் சாதித்தது என்ன? ஒரு சில கருத்தை மட்டும் சொல்றேன். எத்தனையோ அரசியல் கட்சி மத்தியில் சொல்லலாம். சேவை அரசியல் சொல்லக்கூடிய எத்தனையோ தமிழகத்திலே, இந்தியாவிலே, துணை கண்டத்திலே, ஒரு தமிழ்நாடு தமிழகத்திலே மனித நேய மக்கள் கட்சி மாதிரி ஒரு சேவை அரசியலை செய்யக்கூடிய ஒரு கட்சியை கொண்டு வர முடியுமானா நிச்சயமாக முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா இருக்கட்டும், அல்லது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், எத்தனோ பேரமைப்பா இருக்கட்டும், 100 ஆண்டுகள் எங்கள் அமைப்பு என்று சொல்லக்கூட்டும். ஆனால் மக்கள் பாதிப்பு என்றால் களத்தில் நிற்கிறது மனிதநேய மக்கள் கட்சி.
முஸ்லிம்களால் தொடங்கப்பட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தால் தொடங்கப்பட்ட ஒரு மனிதநேய மக்கள் கட்சி என்று சொன்னாலும் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட செடியின மக்களுக்கும் போராடக்கூடியதான் மனிதநேய மக்கள் கட்சி. அன்பார்ந்த உறவுகளை, எத்தனையோ அரசியல் கட்சி மத்தியிலே எத்தனையோ ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகின்ற நம்ம சமூகம் ஏன் இந்த மனிதநேய மக்கள் கட்சி மீது ஒரு செலுத்தாமல் குறைவாக இருக்கிறது தான் மன வருத்தமாக இருக்கிறது. தமிழக மண்ணில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது வேறு என்ன ஒரு இயக்கங்களோ வளர்ந்துட்டால் அது முஸ்லிம் சமூகம் தான். எத்தனையோ காலகட்டத்திலே எத்தனையோ அரசியல் தலைவர்களை வளர்த்துவிட்ட வலிமை உண்டு. ஆனால் இன்றைக்கு சேவை அரசியல் என்று சொல்லக்கூடிய ஒரே கட்சி தமிழக மண்ணில் இருக்குமானால் அது மனிதநேய மக்கள் கட்சி தான். 200க்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ் சேவை, மக்களுக்கு பாதிப்பு என்றால் முதல் களத்தில் நிற்கிறது ஒரு கட்சி தான், அது மனிதநேய மக்கள் கட்சி தான். ஒண்ணு வேண்டாம், புளியங்குடி மாநகரத்தில் ஒருவருக்கு பாதிப்பு என்றால் முதல் முதலில் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தோழர்கள் தொடர்பு கொள்வார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிலே வளர்ந்திருக்கிறது. சமீபத்தில் கூட சுங்கவரி கட்டணம் கடுமையாக உயர்வாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய தலைவர் பேராசிரியர் முனைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் தமிழக மண்ணில் அறிவித்த மறுகரணமே சுங்கச்சாவடியை தலைமைக்கு கட்டளையிட்டு பொதுமக்களுக்காக போராடினோம். அது சில விஷயங்கள் விரும்பத்தகாத விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் அது ஒருபோதும் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் சேவையில் உள்ள அமைப்பு தோழர்கள் ஒரு விஷயத்திலே நடந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப இந்த மனிதநேய மக்கள் கட்சியை நம்ம ஒரு வலுவான இந்த ஊர்ல குறைஞ்சபட்சம் ஒரு 33 கவுன்சிலர் அப்படின்னா நம்ம ஒரு 10-12 கவுன்சிலர் உருவாக்கி இந்த சமூகம் கொடுத்தா, அதே மாதிரி சட்டமன்றத்தில் அதே மாதிரி பாராளுமன்றத்தில் நம்முடைய சேவை அரசியல் செய்யக்கூடிய இந்த மனிதநேய மக்கள் கட்சியை முன்னெடுத்து கொண்டு போனோம்னா இந்த சமூக வளர்ச்சி அடையும். இந்த சமூக வளர்ச்சி அடையும். இப்ப எனக்கு முன்னால் பேசிய ஷேக் அப்பாஸ் அழகா சில குறைகளை சொன்னார். ஏன் அந்த நகராட்சி நிர்வாகத்தை நம்ம ஏன் வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா, அந்த நகராட்சி நிர்வாகத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ற அளவுல நம்ம எண்ணிக்கை குறைவு. அப்ப எண்ணிக்கையை கூடணும்னா அன்பார்ந்த உறவுகளே, இந்த காலத்தின் அருமைகதி மனிதநேய மக்கள் கட்சி. சுருக்கமா சொல்றேன், தமிழக மண்ணில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, ஒரு சேவை அரசியல் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் கட்சி இருக்குமானால், அது உண்மையாக செய்து காட்டுற ஒரு கட்சி இருக்குமானால் அது மனிதநேய மக்கள் கட்சி தான்.
வெள்ளம் ஏற்பட்டும், சுனாமி ஏற்பட்டும், புயல் ஏற்பட்டும், எங்க தலைவர் ஒரு அறிக்கை தான் கொடுப்பாங்க. போங்க, மக்களுக்காக சேவை செய்யுங்க, எந்த எதிர்பார்ப்பும் இருக்காதீங்க. அப்படி ஒரு கட்டளை தான், ஒரு வாட்ஸ்அப் செய்தி தான். இங்க இருந்து கருப்பு வெள்ளை பட்டாளம் எங்க மக்கள் பாதி இருக்கானோ அந்த மக்களுக்கு பகுதி சென்றடக்கூடிய ஒரு மனிதநேய மக்கள் கட்சி தோழர்களாக வளர்த்துட்டது பெருமையாக படுற. அன்பார்ந்த உறவுகளே, காலத்தின் அருமை கருதி வாய்ப்பு நன்றி. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்றைய காலத்திற்கேற்ப அரசியலுடைய தேவைகளை பற்றி பேசிய தலைமை கழக பேச்சாளர் கொலம்பஸ் மீரான் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.